ஒரு மனிதனின் புத்தி, ஒரு மனிதனின் பேச்சு, ஒரு மனிதனின் முடிவுகள், இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? புதன் பகவான். இன்றைக்கு உங்கள் ஜாதகத்தில் புதன் நன்மை செய்கிறாரா அல்லது தெரியாமலே தீமை செய்து கொண்டிருக்கிறாரா? இந்த 3 நிமிடத்தில் முழுசா தெரிஞ்சுக்கோங்க. புதன் என்பது அறிவு, பேச்சுத்திறன், கல்வி, வியாபாரம், தொழில்நுட்பம் இவைகளுக்கான முக்கிய கிரகம். ஜாதகத்தில் புதன் நல்ல நிலையில் இருந்தால் மனிதன் முத்திரை பதிக்கும் அளவுக்கு உயர்வான். புதன் பலமாக இருந்தால் பேசினால் எல்லாரும் கேட்பார்கள். நினைத்ததை தெளிவாக சொல்ல முடியும். படிப்பில் எழுதுவதில் அபார திறன், வியாபாரம், கமிஷன், ஐடி, மீடியா துறையில் முன்னேற்றம், பணம் கைவிட்டு போகாமல் தங்கும், புத்திசாலியான முடிவுகள், நண்பர்கள், சமூக தொடர்புகள் அதிகம். புதன் அருளால் சாதாரண மனிதனும் சிறந்த ஆலோசகராக மாறுவான். புதன் கெட்ட நிலையில் இருந்தால் பேசினால் தவறாக போய் சண்டை, நினைப்பு குழப்பம், முடிவெடுக்க முடியாமை, படிப்பு பாதியில் நிற்கும், வியாபாரத்தில் ஏமாற்றம், பொய், சூழ்ச்சி, வஞ்சகம், நர்வ் பிரச்சனை, பதட்டம், நண்பர்களே எதிரியாக மாறுவார்கள். புதன் கெட்டால் வாயே மனிதனுக்கு எதிரியாக மாறும். புதன் கிழமை பச்சை நிறம், ஓம் புத்தாய நம மந்திரம், பொய் பேசாத பழக்கம், கல்வி அறிவை மதித்தல். புதன் பகவான் திருப்தியானால் வாழ்க்கையே தெளிவாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.